Saregamapa நிகழ்ச்சியில தேவா ஸ்பெஷல் ரவுண்ட்ல இனியாவுக்கு இப்படி ஒரு டோசா கிடைச்சது, அதுவும் தேவயானி மூலமா. என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அதாவது சரிகமபா நிகழ்ச்சி அப்படின்றது செம்மையா போயிட்டு இருக்கு. நிறைய புதுமுகங்கள்ல இருக்கவங்களுக்கு பாட வாய்ப்பு கிடைச்சிட்டு இருக்கும்போது ட்விஸ்ட் கொடுக்குற மாதிரி திடீர்னு தேவயானி அவர்களுடைய மகளான இனியா இருக்காங்க இல்லையா, பாடல்கள் பாடுறதுக்காக கண்டஸ்டண்டா வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம பேரண்ட்ஸ் மேடையில பக்கத்துல போயிட்டு இப்போ நிறைய ஷோஸ்லாம் ஜட்ஜா இல்லாம போயிட்டு ஒரு பேரண்டா தேவயானி தன்னடக்கமா உட்கார்ந்துருக்காங்க. அதுவே நிறைய இடத்துல பேசு பொருளா இருக்கு. அது மட்டும் இல்லாம இனியா குரல்ல ஒரு மேஜிக் இருக்கு, சர்ப்ரைஸ் இருக்குன்னே சொல்லலாம். அப்படி தேவா அவர்களுடைய ஸ்பெஷல் ரவுண்ட் இருக்கு இல்லையா, அதுல அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பாடல் பாடுறாங்க. பாடுறதை கேட்டு மெய் மறந்த தேவா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, உனக்கு பின்னணி பாடகி ஆகிறதுக்கான எல்லா தகுதியும் இருக்குமா அப்படிங்கிறாங்க. அந்த பொண்ணு அமைதியாவே இருக்கு. எல்லாருமே தேவா அவர்கள் கிட்ட நல்லா எக்ஸைட்டிங்கா பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் இவங்க அமைதியா இருக்கிறத பார்த்து தேவா அவர்களே வியந்து போயிட்டாரு. என்னதான் நடக்குது, இந்த குட்டி பொண்ணு ஏன் இப்படி இருக்கான்னு போது திடீர்னு தேவயானி என்ன சொல்றாங்கன்னா, சார் அவ உங்களோட பெரிய ஃபேன், வீட்டுல கூட நிறைய உங்க பாட்டுக்கு தான் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருப்பா, உங்களை திடீர்னு பார்த்ததுக்கு அப்புறமா அவ ரொம்ப அமைதியாயிட்ட மாதிரி காட்டிக்கிறா, சரியான அருந்த வாளு, வாயை திறந்தா மூட மாட்டா, அவ்வளோ துரு துருன்னு சேட்டை செய்யக்கூடியவ, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்ல கொஞ்ச நேரத்துல அந்த பொண்ணும் கம்ஃபர்ட் ஆயிட்டு நல்லா பேசினாங்க. அது மட்டும் இல்லாம தேவா சார் பயங்கரமா இனியாவுக்கு ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பை அவர் சரிவர பயன்படுத்தணும், அதுக்காக தான் அவர் நிறைய பேசிட்டு இருக்காரு. அடுத்ததா ஸ்ரீகாந்த் தேவா யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தேவா அவர்களுடைய பையன். அவரு நிறைய பாடல்கள் மியூசிக் பண்ணியிருக்காரு, பாடியிருக்காரு, பெர்ஃபார்மன்ஸ் கான்சர்ட்லாம் பண்ணிட்டு தான் இருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது இவரும் பிக் பாஸ்க்கு போகணும்னு நிறைய இடங்கள்ல வாய்ப்பு கிடைச்சா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருக்க, பிக் பாஸ் உடைய இந்த சீசனுடைய ப்ரோமோ வந்த சமயத்துல ஒருவேளை அவரும் பிக் பாஸ்க்கு வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் தங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. பை எனி சான்ஸ் இப்ப ஸ்ரீகாந்த் தேவா வந்து பிக் பாஸ்குள்ள வந்தாருன்னா செம்மையா இருக்கும், செம்ம ஜாலியா இருக்கும், என்டர்டெய்னிங்கான பர்சன் அவரை பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.